சிவாய நம. 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்தில் வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க. அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த 12 ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில 6 மணி டு 7 மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமாக எள்ளு வாங்கி ஒரு பேப்பரில் முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில் அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்கள் வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது, இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து 12 ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு 12வது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு 11வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு 10வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு 9வது வீடு தனுசு ராசி. ஒரு ஃபோக்கஸ் உடைய ராசி, ஒரு குறிக்கோள் உடைய ராசி. அப்படி ஒரு தன்மை உடைய இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த தனுசு ராசி. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அப்ப கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மூணுமே இந்த தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வீட்டில் இருக்கிறாங்க. நல்லா ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசுறவங்க, ஆன்மீக தோரணம் உடையவங்க, சாமியை வச்சு சாப்பிட்றவங்க, சாமியோடைய ஞானம் கிடைக்கக்கூடியவங்க, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடியவங்க, காவல்துறையில பிரகாசிக்கக்கூடியவங்க, அரசியல்ல பிரகாசிக்கக்கூடியவங்க, இந்த மூணுமே குருவுடைய வீடு தான். ஆனா சனி பெயர்ச்சியும் உங்க ராசியில தான், அதாவது மீன ராசியில தான். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானா இருக்கிறனால தனுசு ராசிக்காரங்களுக்கு உச்ச நிலையில கொடுக்க போகுது. அரசியல்ல நீங்க பிரவேசிக்கலாம், கலைத்துறையில பிரவேசிக்கலாம், ஆன்மீகத்திலையும் பிரவேசிக்கலாம்.
அப்படி ஒரு நேரங்காலங்கள் பரிபூர்ணமான சக்தி தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் இதுதான் இன்னல், இதுதான் துன்பம், இதுதான் இடைஞ்சூருங்கக்கூடிய பல சிக்கல்களையும், பல சட்ட சிக்கல்களையும், பல லீகல் ஒபீனியன்களில் பல லீகல் பிரச்சனைகளையும் நீங்கள் ஆள்பட்டிருப்பீங்க, நடந்திருக்கும். நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த வேலையில் ஒரு இடையூறு வரும். ஏதாவது ஒரு கம்பெனி வச்சுருப்பீங்க, அந்த கம்பெனியில் வீணான அவப்பேர் வரும். இப்படி அவப்பேரையும் அவமானத்தையும் இழப்பையும் சந்திச்சிருக்கக்கூடிய நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவி கூட ஒட்டுணர்ந்து போயிருக்கணும். ஆனால் இந்த ஜாதகத்தில் ஒரு 60% பிரிஞ்சு தான் இருப்பீங்க. அப்படி பிரிஞ்சிருந்தவங்க இனிமேல் நீங்கள் ஒன்று சேரக்கூடிய நேரம் 2025 சனி பெயர்ச்சி. தேவையில்லாத டிப்ரெஷன், தேவையில்லாத மன சஞ்சலப்பு, தேவையில்லாத மனக்கசப்புல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடாகி உங்கள் குழந்தைங்களுடைய படிப்பு தான் இன்னைக்கு வீணாக போயிருக்கும். நம்பி ஏமாறக்கூடியவங்க நீங்கள். பல ஆன்மீக சொற்பொழிவார்கள்கிட்ட நீங்கள் ஏமாறக்கூடியவங்க நீங்கள். கோயிலில் பூசாரிங்கிட்ட எல்லாம் நீங்கள் ஏமாறக்கூடியவங்க நீங்கள். ஸ்பிரிச்சுவல்ஸில் நீங்கள் ஈஸியாக ஆள்பட்டு ஏமாந்துருக்கக்கூடியவங்க நீங்கள். இனிமே தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. ஆணை பொறுத்த வரைக்கும் குறை கிடையாது. பெண்ணாக பிறந்திருந்தா தான் கஷ்டம். கணவனோட அதிகமாக நீங்கள் தான் சம்பளம் வாங்குவீங்க. அந்த காழ்ப்புணர்ச்சியே உங்கள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்திருக்கக்கூடிய நேரம் உண்டு. தனுசு ராசியில நிறைய காவல்துறைகள் இருக்கலாம். தனுசு ராசியில பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆட்சி பீடத்தில் இருக்கிறனால அரசியல்வாதிகள் நிறையா இருக்கலாம். சுக்கிர பகவான் நல்லா பிரவேசிக்கிறனால கலைத்துறையில பெரிய ஆளா இருக்கலாம். என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும் 30-35 வயசுக்கு உடையக்கூடிய பெண்களோ ஆண்களோ கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு ஒரு குறை வராது. முதிர்ந்த முத்துன ஸ்டேஜில் ஒரு 30-35 வயசுக்கு மேலே கணவனுக்கும் மனைவிக்கும் ஆகாது. இது விதி. அந்த விதியை மதியால வென்று தான் வீட்டுக்காரர் கணவனோட அனுசரித்து போயிருந்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு யோகம் நல்லா வந்திருப்பீங்க. ஆனால் ஆக விடாது. அடுத்தவனுடைய கெட்ட பார்வையும் சொந்த பந்தத்தோடைய சூனியத்தோட வாழ்ந்திருக்கக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. நிலையான புத்தி இருக்காது. புத்தியை கடன் கொடுத்துருப்பீங்க. அந்த தன்மையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. உயர் அதிகாரிகளுடைய ப்ரெஷர் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டு போயிருக்கும். நல்ல உச்ச நிலை இருந்தால் கூட அடிப்படையில் வந்து வரக்கூடிய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் ஒன்று இருக்கும். பல கவலைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்ச தனுசு ராசி சூப்பராக வாழ போறீங்க. விட்டு கொடுத்து வாழுங்க, கெட்டு போக மாட்டீங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லைன்னு ஒரு வாசகமே இருக்கு. மனைவி அதிகம் சம்பளம் வாங்குறாளா சரி அப்படின்னு கேட்டுக்குங்க. கணவன் அதிகம் சம்பளம் வாங்குறாங்களா சரின்னு கேட்டுக்குங்க. அதை சர்ச் பண்ணாதீங்க. அவங்கள வந்து இந்த காசை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தப்பான தொடர்பை நீங்களாம் ஏற்படுத்திக்காதீங்க.
தப்பான தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய மாமியாரு ஆவாது, பெண்ணுக்கு மாமனாரு ஆவாது, புருஷனும் ஆவாது. இந்த 3 பேருமே தனுசு ராசியோடைய பெண்களுக்கு ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க, அகைன்ஸாக தான் இருப்பாங்க. அந்த டிப்ரெஷனையே தாம் புருஷனே நம்மளுக்கு கூட இல்லையே, தாய் தகப்பன் பேச்சை கேட்குறானே அப்படின்னு சொல்லக்கூடிய டிப்ரெஷனில் நீங்கள் விலகித்தான் இருப்பீங்க. விட்டு பிடிங்க, உண்மையாக நல்லா இருப்பீங்க. பட்ட துன்பமெல்லாம் போதும், பட்ட நஷ்டமெல்லாம் போதும். இனிமே நல்லா இருக்கக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு இருக்கு. தனுசு ராசி அற்புதமான ராசி. நல்ல நேரம் உங்களுக்கு இப்போ வரக்கூடிய நேரம் உண்டு. அகமகிழ்ந்து வாழ்ந்திடுங்க. அன்பா பண்பா அனுசரணையோட வாழுங்க. வாழ்க்கையில உச்ச நிலைக்கு போவீங்க. உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய நேரம் உண்டு. பல சக்திகள் பல ஸ்டார்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் உண்டு. நீங்க நிரபராதின்னு சொல்லி உங்களுடைய தன்மை கேஸு முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏதாவது கேஸ் இருந்திருந்தா, கொலை களவு பண்ணி ஜெயிலில் இருந்தா கூட நீங்க நிரபராதி ஆயிடுவீங்க. இனிமே திருந்திடுவீங்க. அந்த திருந்துற தன்மையை திருத்தி கொடுக்கக்கூடிய தன்மை சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டார். கஷ்டம் கொடுத்துட்டாரு, நஷ்டம் கொடுத்துட்டாரு, கடன் சொல்லக்கூடிய நோயை கொடுத்துட்டாரு, சொத்து பத்து விற்காதனால உள்ள பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு. எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டீங்க. இனிமே நல்லா இருக்க போறீங்க. சந்தோஷமா இருங்க. தான் கணவன், தான் மனைவி, தான் மக்கள், தன்னுடைய சொந்த பந்தத்து மேல தெளிவா இருங்க. அவங்கவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபடுங்க. அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய கோயில்களை வழிபடுங்க. இருந்தாலும் சனி பகவானையும் வழிபடுங்க. இது சனி பெயர்ச்சி. சென்னையில இருக்கிறவங்க பல்லாவரத்தில் இருக்க வேண்டிய, பொழிச்சலூர் இருக்க வேண்டிய சனி பகவான் கோயிலுக்கு போங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சனி பகவான் திருநள்ளாறு போய் வழிபட்டுவாங்க. சூப்பராக வாழ போறீங்க, நல்லா இருப்பீங்க. துன்பம் எல்லாமே போச்சு. இனி இன்பமா வரக்கூடிய நேரம். பிள்ளைங்களுடைய படிப்பு உயர்ந்த படிப்பா போகும். பிள்ளைங்க நல்ல படிப்பு, நல்ல ஞானத்தை உண்டு பண்ணி கொடுங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்டதை சொல்லி கொடுங்க. அப்படி ஒரு நேரம் நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தன்மை உண்டு. நேரங்காலம் கூடி வருது. இப்பயே தெளிவு பண்ணிக்கிங்க. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழுங்க. எந்த குறையும் உங்களுக்கு வராது. பட்ட துன்பமெல்லாம் போச்சு. இனிமே நல்ல நேரத்தை நீங்களாக தான் இது பண்ணிக்கணும். தேவையில்லாத மனக்கசப்பு, தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபடுத்திக்காதீங்க. கருத்துள்ள பிள்ளைங்களை கண்காணிப்பா வடிங்க. கண்ணியத்தோட வாழ வைங்க. வீடு வாங்க போறீங்க, தோட்டம் வாங்க போறீங்க, நிலம், சொத்து பத்து, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை உண்டு. காலதாமதமா திருமணம் நடக்கக்கூடிய திருமண ஏற்பாடுகள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மன வாழ்க்கை நல்லபடியா அமைய போகுது. மகேஸ்வரனை போல வாழ போறீங்க. அந்த நேரம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்லா இருக்கு நேரம். நேரங்காலத்தை பயன்படுத்திக்கிங்க.
தான் சொந்த பந்தத்தை வீட்டுக்கு வரவீங்க, ஒரு கெட் டுகெதர் ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிங்க. வர வச்சு யாருடைய பலமாவது குரு பகவானுடைய பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல நேரம் வருது, நீங்கள் தான் தெளிவு பண்ணிக்கணும். ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இப்போ பரிபூர்ணமாக இருக்குது. அரசனை போல வாழக்கூடிய ஒரு தன்மை வரப்போகுது. தான் சொந்த பந்தம் தான் சொத்து பத்தை விரயம் பண்ண மாட்டீங்க. இனிமேட்டு விரயம் பண்ணதுக்கு கணக்கு சொல்ல முடியாது. இனிமே விரயம் பண்ண மாட்டீங்க. இருக்கிற சொத்தை வச்சு திருப்தியாக வாழ போறீங்க. சொந்தம் பந்தத்தோட கூடி அகமகிழ்ந்து வாழுங்க. நல்லா இருக்கக்கூடிய நேரம் வருது தனுசு ராசிக்கு. புத்தியை மட்டும் கடன் கொடுத்துடாதீங்க. ஏற்றத்தாழ்வு இருக்கும், அடிபணிஞ்சு போங்க. அன்பா பண்பா போனீங்கன்னால் தனுசு ராசி மாதிரியான ஒரு யோகமான ராசி யாருமே இல்லை. ஏன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானோட தான் இணைவு. புதையல் சம்பந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு பூர்வீக வீடு இருக்கும், அங்கே நோன்னா கூட புதையல் கிடைக்கும். லாட்ரி உங்களுக்கு லட்ச ரூபாய் கோடி ரூபாய் அடைக்கும். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கும். ஹவுசிங் லோன் கிடைக்கும், மார்கேஜ் லோன் கிடைக்கும், கார் லோன் கிடைக்கும். இப்படியாப்பட்ட தன்மையும் தனுசு ராசிக்கு உண்டு. நல்லா வரக்கூடிய நேரம், குறையில்லாமல் இருக்கணும்.